ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். ராஜயோகத்தின் அற்புதங்கள். ஒரு அற்புதம் என்பது சாதாரணமாக ஒரு விளைவு அல்லது சம்பவம், ஒரு விதிக்கும் உட்படாமல் அல்லது விதிக்கு அப்பாற்பட்டதாக ஏற்படுவது என்று கருதப்படுகிறது. ஆனால் மிகச் சரியான முறையில் இணக்கமாக செயல்படும் பிரபஞ்சத்தில் எல்லா சம்பவங்களும் விதிப்படி செயல்படுகின்றன, விதிப்படி விளக்கக்கூடியதாகவும் உள்ளன. ஒரு மகானின் அற்புத சக்திகள் என அழைக்கப்படுபவை அவருடைய உணர்வின் உட்பிரபஞ்சத்தில் செயல்படும் சூட்சும விதிகளை அவர் மிகச் சரியாக புரிந்து கொண்டிருப்பதால் இயல்பாக தொடர்ந்து உடன் வருபவையாகும். தத்துவார்த்த ரீதியில் எல்லாமே ஒரு அற்புதம்தானே தவிர எதையுமே உண்மையாக ஒரு அற்புதம் என்று கூறலாகாது. நாம் ஒவ்வொருவரும் மிக சிக்கலான முறையில் அமைந்துள்ள சரீரத்தினுள் அடைபட்டிருக்கிறோம். மேலும் நட்சத்திரங்களின் மத்தியில் ஆகாயத்தில் சுழலும் உலகத்தில் சுழன்றபடி இருக்கிறோம். இதைவிட மிக சாதாரணமானதுதான் எது அல்லது மிக அற்புதமானதுதான் எது? ராஜயோகம் இறை அனுபூதிக்கான விஞ்ஞானம் புராதன இந்திய ரிஷிகளால் நிரூபிக்கப்பட்ட மற்றும் ஒரே மாதிரியான முடிவுகளுடன் தோற்றுவிக்கப்பட்டது. இது ஆன்மாவை பரம்பொருளுடன், மனிதனை அவனை படைத்தவனுடன் மீண்டும் இணைக்கின்ற படிப்படியான வழிமுறை. ராஜயோகம் மகா முனிவர் பதஞ்சலியால் திறமையுடன் அவருடைய யோக சூத்திரங்களில் முறைப்படுத்தப்பட்டது. அது இதர யோக ஒழுங்குமுறைகளான பக்தி, சரியான செயல், தேக மற்றும் மன சுய கட்டுப்பாடு, அத்துடன் ஒருமுகப்படுதல் மற்றும் தியானத்துக்குரிய விஞ்ஞான உத்திகளின் வாயிலாக தெய்வீக தொடர்பு ஆகியவற்றிலிருந்து மிக உயர்ந்தவற்றை இணைத்துள்ளது. இப்பாதையின் செயல் முடிவான இறை அனுபூதி அனைத்தையும் சாத்தியமாக்குகிறது. ஏனெனில் அது அழிவுக்குரியதை எவ்வாறு அழிவற்றதாக்குவது என கற்பிக்கிறது. மேற்கு பருப்பொருள் சார்ந்த அறிவியலையும் அறிவையும் கண்டுபிடிப்புகளையும் நமக்கு வழங்கும் இயற்பியல் விஞ்ஞானத்தில் மேம்பட்டுள்ளது. கிழக்கு ஆன்மாவை பரம்பொருளுடன் இசைவிக்கும் ஆன்மீக விஞ்ஞானத்தில் மேம்பட்டுள்ளது. இருப்பினும் அமெரிக்கர்கள் ஆன்மீக விஞ்ஞானத்திலும் கிழக்கின் மெய்ஞான உண்மைகளிலும் இன்னமும் மிகவும் அறிவு பெறாதவர்களாக இருப்பதை நான் காண்கிறேன். இங்கே பல தவறான கருத்துக்கள் உள்ளன. நான் சியாட்டிலில் இருந்த பொழுது பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து வான்கூவருக்கு செல்ல விசாவிற்காக மனு கொடுக்க குடியேற்ற நிறுவனத்திற்கு சென்றேன். அச்சமயம் ஒரு குடியேற்ற அலுவலக அதிகாரி எனது காவி நிற தலைப்பாகையை கேலியுடன் பார்த்தார். நான் சிறிது நேரம் அலுவலகத்தில் காத்திருந்தேன். ஆனால் அந்த அதிகாரி என்னுடைய தேவைகளை கவனிப்பதற்கோ அல்லது எனது இருப்பை கண்டுகொள்வதற்கோ எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. எனவே நான் அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக மேஜையை தட்டினேன்.
இது இறுதியாக அவரது இருக்கையிலிருந்து அவரை தயக்கத்துடன் எழுப்ப வைத்தது. அந்த அதிகாரி அவரது கண்களால் என் தலைப்பாகையை ஏளனத்துடன் நோக்கி கொண்டு கூறினார், நீங்கள் ஸ்படிக கோளங்களை பார்த்து எதிர்காலம் பற்றி கூறுபவரா, குறி சொல்பவரா, கத்தி விழுங்குபவரா? நீங்கள் ஒரு பாம்பாட்டியா? அமெரிக்காவில் எனது நோக்கம் குறி சொல்வதோ அல்லது பாம்புகளை பிடிப்பதோ அல்ல எனவும், நான் ஒரு பக்கிரி அல்ல, நான் வான்கூவருக்கு செல்ல கடவு சீட்டு கேட்பதற்காக வந்திருக்கிறேன் எனவும் அவருக்கு நான் உறுதிப்படுத்தினேன். மறுநாள் திரும்ப வருமாறு நான் கூறப்பட்டேன். அடுத்த நாள் நான் எழுதிய ஒரு புத்தகத்துடனும் எனது சில கவிதைகளின் பிரதிகளுடனும் நான் திரும்ப சென்றேன். நான் ஒன்றும் கூறவில்லை. ஆனால் இவற்றை அவருக்கு அளித்தேன். அவர் ஆச்சரியப்பட்டார். அவர் கடமைப்பட்டு சில வரிகளை படித்துவிட்டு அவருடைய ஆராயாத ஊகத்தின் பொருட்டு தன் கண்களில் மன்னிப்பு கோரும் பார்வையுடன் இருந்தபொழுது நான் அவரை புன்னகையுடன் பார்த்து கூறினேன், அன்பான அதிகாரியே, இந்துக்கள் ஸ்படிக கோளங்களை உருவாக்கும் கலையை அறிந்து கொள்ள அவர்கள் எந்த தொழிற்சாலையையும் வைத்து கொண்டிருக்கவில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஸ்படிகங்கள் மேற்கத்திய நாடுகளில் தோன்றியவை. எனவே இந்துக்கள் ஸ்படிக கோளங்களில் எதிர்காலத்தை நோக்குகிறார்கள் என்பது எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. குறி சொல்பவர்களை பொறுத்தவரையில் இந்தியாவைப் போலவே இங்கே அமெரிக்காவிலேயே ஒரு பெரும் எண்ணிக்கையில் இருக்கின்றனர். ஆனால் ஒரு அமெரிக்க ஆடவரை நீங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் குறி சொல்பவரா என்று அவரை நீங்கள் கேட்பீர்களா? இந்துக்கள் அனைவரும் குறி சொல்பவர்கள் அல்ல. அவர்கள் திருமணமாகாத ஒரு பெண்ணிடம் அவளுடைய பாக்கியத்தை கூறுவதன் மூலமாக புகழ்ந்து அவள் ஒரு நல்ல பணக்கார கணவனை அடைய போகிறாள் என கூறி இந்த திட்டமிட்ட ஏமாற்றும் முன்னறிவிப்பிற்காக அவளை 3 அல்லது 4 டாலர்களை பறிகொடுக்க செய்வதில் நம்பிக்கை கொள்வதில்லை. இந்து ஞானிகள் எவ்வாறு வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்த்து உங்களுடைய பாக்கியத்தை மாற்றுவது என கற்பிக்க முடியும்? உங்களுடைய தற்போதைய வறுமை அல்லது வளமை, நோய் அல்லது ஆரோக்கியம் ஆகியவை உங்களுடைய கடந்த கால செயல்களினால் விளைகிறது. அத்துடன் உங்களுடைய தற்போதைய வாழ்க்கையும் செயல்களும் உங்களது எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆன்மீகவாதிகளால் காரண காரிய விதிமுறையானது எவ்வாறு மனித செயல்களுக்கும் வாழ்க்கைக்கும் பொருந்துகிறது என விஞ்ஞான ரீதியாக அறுதியிட முடியும். அவர்கள் விதியை நம்புவதில்லை, ஏனென்றால் ஒரு காரணமும் இன்றி காரியமில்லை. அவர்கள் கற்பனையின் தந்திரம், இருபொருள் தரும் சொற்கள் அல்லது மோசடியின் வாயிலாக தந்திரம் செய்து உரைப்பதன் மூலமாக மக்களை ஏமாற்ற மாட்டார்கள். இந்து ஜோதிடர்கள் மனித செயல்பாடுகளை ஆளுகின்ற காரண காரிய தொடர்பு விதிமுறையை பற்றிய விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியை மேற்கொள்கின்றனர். அத்துடன் அவர்கள் வெறுமனே உங்களுடைய கடந்த காலத்தை பற்றி கூறவோ அல்லது எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே உரைக்கவோ மாட்டார்கள். மாறாக விரும்பத்தகாத ஒரு சம்பவத்தை தவிர்க்கும் கலையை கற்றுத்தருவார்கள். அல்லது உங்களுடைய கடந்த கால தீய அல்லது நல்ல செயல்களின் விளைவாக உங்களுக்கு நேரப்போகும் விரும்பத்தக்க ஒரு சம்பவத்தின் நிறைவை விரைவுபடுத்தும் கலையை கற்றுத்தருவார்கள். சிறந்த ஜோதிடர்கள் தங்களை நாடி வருபவர்களிடம் எது நன்மை பயக்குமோ அதை மட்டுமே கூறுவார்கள். வெறுமனே வீண் ஆர்வத்தை திருப்திப்படுத்துவதை அல்ல. சுயமாக உருவாக்கப்பட்ட அந்த விதியை கட்டுப்படுத்தவோ அல்லது முறைப்படுத்தவோ ஒரு வழி இருந்தால் தவிர எப்படியும் உங்களுக்கு நேரப்போவதை பற்றி உங்களிடம் கூறுவதால் எந்த பயனும் இல்லை என அவர்கள் கூறுகிறார்கள். சில சமயங்களில் அறியாதிருப்பது நன்மை பயக்கும். நான் குடியேற்ற அலுவலக அதிகாரியிடம் கூறினேன், ஐயா, நான் கத்திகளை விழுங்குதல் அல்லது நாகப்பாம்புகளை பழக்குதல் போன்ற வியக்கத்தக்க அபாயகரமான அனுபவங்களை பெற்றிருக்கவில்லை. இவற்றை எங்களுடைய திறமை வாய்ந்த தெருவோர வித்தைக்காரர்கள் திறந்த வெளியில் பகல் வெளிச்சத்தில் மக்களுடைய கூர்ந்து ஆராயும் பார்வைக்கு முன்னால் செய்வார்கள். சிலர் அசாதாரண கத்திகளை பெற்றிருந்தாலும் சக்திகளை பெற்றிருந்தாலும் அவர்கள் அதே சமயம் கை ஜால வித்தையில் மிகவும் தேர்ந்தவர்கள். பொய் தோற்றத்தை உண்டாக்குவதன் மூலமாக அவர்கள் ஜால வித்தை புரிகிறார்கள். இவ்விஷயத்தில் கிழக்கத்திய மாய வித்தைக்காரன் அவனை ஒத்த மேற்கத்தியவரை விட தலை சிறந்தவன். பிறகு மென்மையான மனநிலையை நான் அந்த அதிகாரிக்கு சவால் விட்டேன். தொப்பிகளையும் மாலை உடுப்புகளையும் அணிந்துள்ள சில போலியான மேற்கத்தியர்களை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் நான் போலித்தன்மையை தொப்பிகளை அணிவதுடன் ஒருபோதும் தொடர்பு படுத்தியதில்லை. நீங்கள் எனது தலைப்பாகையை எவ்வாறு பாம்பாட்டி வித்தையுடன் சம்பந்தப்படுத்த நேர்ந்தது? இதற்குள்ளாக அந்த அதிகாரியின் தவறான எண்ண சுருக்கங்கள் நீர் சீராயின. தோழமை நிறைந்த குரலில் அவர் கூறினார், நான் தவறுக்கு வருந்துகிறேன். தலைப்பாகை அணிந்த சில இந்தியர்கள் எங்களுடைய மக்களின் மனதில் தவறான கருத்தை ஏற்படுத்தி இருப்பதால் தலைப்பாகை அணிந்த பல நல்ல இந்துக்கள் பொது அபிப்பிராயம் எனும் துன்புறுத்தலுக்கு ஆளாக வேண்டியுள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. நான் தொடர்ந்தேன். சில தொப்பிகளை அணிந்து கொண்டிருக்கும் வேளையில் போலித்தனத்துடன் பழகியிருக்கின்ற காரணத்தால் எல்லா மேற்கத்திய சகோதரர்களும் தங்களுடைய தொப்பிகளை கைவிட வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பதில்லையோ, அதே போல சில இந்துக்கள் பின்பற்றத்தக்கவாறு இருப்பதில்லை என்ற காரணத்தால் எல்லா இந்துக்களும் தலைப்பாகைகளை கைவிட்டு விட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மேற்கத்திய சுற்றுலா பயணிகள் இந்தியாவிற்கு சென்று ஏழ்மையாக உடை அணிந்திருக்கும் கூலி தொழிலாளிகளை பார்க்கிறார்கள். அத்துடன் தெருவோர வித்தைக்காரர்கள் அல்லது பக்கிரிகள் செய்து காட்டுவதை கவனித்து இந்தியன் நாகரிகமாக இருப்பதற்கு குருவிவால் கோட்டையும் கழுத்துப்பட்டையையும் அணிய தேவையிருப்பதாக அவர்கள் எண்ணுகின்றனர். பழக்க வழக்கங்களும் நடத்தை பாங்குகளும் இன்றியமையாதவை அல்ல. இவை குறிப்பிட்ட வெப்ப தட்ப தாக்கங்களிலிருந்து விளைகின்றன. மனிதனின் உண்மையான வளர்ச்சி அவனுடைய மனோசக்தியின் வளர்ச்சியில் அடங்கியுள்ளது. எனவே இந்தியாவிற்கு வருகை புரியும் அமெரிக்க சுற்றுலா பயணி இந்தியாவின் உண்மையான யோகிகளை பற்றி தவறாக எண்ணாமல் இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மாய வித்தைக்காரர்கள், கத்தி விழுங்குபவர்கள், மாமரத்தை உடனடியாக வளர்ப்பவர்கள் ஆகியோரிடமிருந்து உண்மையான யோகிகள் தனித்தன்மையுடன் மாறுபட்டு விளங்குகிறார்கள். முன்னால் கூறப்பட்டவர்கள் வெறும் பொழுதுபோக்கு காட்சியாளர்கள். பின்னால் கூறப்பட்ட மிக உயர்ந்த ஆன்மாக்கள் தங்களுடைய அமைதியான அடக்கமான இயல்புகள் மற்றும் எளிமையின் காரணமாக அறியப்படுவதற்கு மிகவும் கடினமானவர்கள். இருப்பினும் தெய்வீக ஞானத்தையும் அற்புதமான சக்திகளையும் உடையவர்கள். தெய்வீகமான எளிமை மற்றும் பணிவின் வாயிலாக மட்டுமே ஒருவர் விரிந்த சக்தியையும் பரந்த ஞானத்தையும் அடைய முடியும். தொடரும். ஓம்.